ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தம்பி பாப்பா கூட்டிகிட்டு எங்கே கிளம்பி போகிறோம் தானே பார்க்குறீங்க. தம்பிக்கு ஒரு வழியாக மொட்டை எடுக்கணும், ஃபஸ்ட்டு மொட்டை அப்படின்றக்காக வேண்டி ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் பஸ்ஸு காருலாம் நமக்கு செட் ஆகாது. காரெல்லாம் அந்தளவு வசதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸு எங்களுக்கு செட் ஆகாது, வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால் சரி, எப்பயுமே கல்யாணம் ஆகி மோஸ்ட்லி 4-5 வருஷம் ஆகுது. 4-5 வருஷமுமே வண்டியிலே போய் பழகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கும் செட் ஆயிடுச்சு, தம்பிக்கும் செட் ஆயிடுச்சு. போகிற வழியில் கிளைமேட்டும் ஓரளவு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். வெயிலும் அந்த அளவு இல்லை, மழையும் எதுவுமே வெயிலும் அந்த அளவு இல்லை, காற்றும் அந்த அளவு இல்லை. அதனால் தம்பியும் பாப்பாவும் கொஞ்சம் கம்முனே வந்துட்டு இருந்தாங்க. இல்லாட்டி நம்மளை ஒரு வழியாக உட்கார விட மாட்டாங்க. நம்ம ஓட்டுறவங்க எப்படி ஓட்டணும், ஓட்டுறவங்க கரெக்டாக ஓட்டினா நம்ம எப்படி வேணால் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் அந்த விஷயத்தில் பரவாயில்ல, எங்கே கூட்டிகிட்டு போனாலும் வண்டியிலே கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியிலே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, ஏன் வண்டியிலே வரீங்க, வண்டியிலே போகிறீங்க, ரொம்ப லாங்கெல்லாம் போகிறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் மண்டையிலே ஏற்றிக்க மாட்டோம். எப்படியோ பார்க்குறோம், இந்த இங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நம்ம பஸ்ஸுன்னு அங்கே இங்கேயும் நிப்பாட்ட மாட்டாங்க. அதனால் வண்டியிலே போய் செட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு இடையில வேறு தூக்கம் வந்துருச்சு. தம்பியை மடியில் படுக்க வச்சுட்டு பாப்பா முன்னாடி விளையாண்டுட்டு பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துச்சு. அப்பா காத்தாடி அது இதுன்னு காத்தாடி மரங்க செடி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஏதோ ஒன்று பேசிட்டு வந்துட்டு இருந்தா. வீடியோக்கு ஒரு ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அவளும் ஹாய் சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. எப்பயுமே நம்ம போகிற வழில வண்டினா அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டா நிப்பாட்டிக்கலாம். பஸ்ஸுன்னா நம்ம தேவைக்கு நிப்பாட்ட மாட்டாங்க. அதுக்காக வண்டி வண்டியிலே கிளம்பி போயிட்டுருக்கப்ப இடையில ஏதாவது ஒரு கடை, சின்ன சின்ன கடை வந்தால் நிப்பாட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பெரிய அளவில் எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். சின்ன கடைனா ஏதோ நிப்பாட்டி ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் மெதுவாகவே போகலாம் அப்படின்றதுக்காக வேண்டி எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துக்கலாம், வண்டி ஓட்ட முடியலன்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இங்கேருந்து ஆண்டிப்பட்டி கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பூர் டு ஆண்டிப்பட்டி. அங்கேருந்து மறுநாள் மொட்டை அடிக்கணும் அப்படின்றக்காக வேண்டி ஃபேமிலி அம்மா அப்பாலாம் அந்த பக்கம் ஊருக்கு வந்துடுறாங்க, நீங்கள் வண்டியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. போகிற வழியில் அந்த மலை காடு அதெல்லாம் ஒரு மாதிரி கடல், அங்கேயும் ஒரு பக்கம் ஒவ்வொருத்தவங்க மீனெல்லாம் பிடிச்சிட்டு அதை இதே வேடிக்கை பார்த்துட்டு போகிறக்கே அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தான் ஒவ்வொரு டைமுமே ஊருக்கு போனாலே வண்டியிலேயே போய் பழகிருச்சு. ரோஸ் செடி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறையா ரோஸு செடியெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஸு, செவ்வந்தி பூ, மல்லிகைப்பூ அது இதுன்னு நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கே ஓரளவுக்கு கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு தான் வண்டியிலே போகணும் அப்படின்ற அளவுக்கு ஆசை வந்து. என்ன தான் நம்ம காரில் போனால் கூட இந்த அளவு பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சல்லுன்னு சல்லுன்னு போயிடுவாங்க வந்துடுவாங்க அப்படி இப்படின்னு இருந்துச்சு. சின்ன வீடு, மலை, அப்படியே குருவி சத்தம் அதெல்லாம் கேட்டுட்டு போகிற மாதிரி நல்லா ஒரு மாதிரியா ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எப்பயுமே மோஸ்ட்லி போனாலும் வண்டியிலே போயிட்டு வண்டியிலே ரிட்டனும் வண்டியிலே தான் வர மாதிரி இருக்கும்.
அந்தளவு தம்பியும் ஓரளவு அமைதியாக இருந்துக்குவான். தூங்க வச்சுட்டா அவன் பாட்டுக்கு கம்முன்னு இருந்துக்குவான் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழி பார்த்தீங்கன்னா ஒரே பச்சை பசுமையாக இருந்ததுனால எனக்கு உண்மையாகவே ட்ராவல் பண்ணாலே வண்டியில் தான் போகணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு எண்ணம் அப்போ இருந்து இப்போ வரையும் அப்படி தான். நான் பண்ணதுக்கு லவ் மேரேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். லவ் மேரேஜ் பண்ணையிலே நான் என்ன நினைப்பேன்னா, நல்லா வண்டி ஓட்ட தெரியிற பையனாக தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் ஒரு இடம் ஊருக்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு ரொம்ப பசி. தம்பிக்கு கூழ் கொண்டு போயிருந்தேன், நான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு அவங்க அப்பா புளி சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. மூணு பேருமே மூணு பேரும் ஏதேதோ பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு போகிற வரல அவங்க கொஞ்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை நானும் பார்த்துட்டு அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஸ்பெண்ட் ஆச்சு. நாளைக்கு மொட்டை அடிக்க போகணும் அப்படின்றக்காண்டி நாங்கள் மொட்டை அடிக்க கிளம்பி போயிட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ஊருக்கிட்ட வந்துட்டோம். அங்கே வந்து அப்படியே உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு.